தாயி பிச்சை போடுங்க அம்மா, தாயி யாராச்சும் பிச்சை போடுங்கம்மா,
என்ன ஆண்டி உங்களுக்கு இந்த நிலைமையா? இந்த நிலைமை நான் எதிர்பார்க்கல ஆண்டி. அதுக்கு தான் இந்த மாதிரி வட்டி வேலைலாம் பண்ணாதீங்கன்னு சொன்னேன். வாங்க நாங்க ஆண்டி, இந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பொழைச்சிக்கோங்க.
தாயி யாராச்சும் பிச்சை போடுங்கம்மா, அம்மா சாப்பிட்ற நாளாச்சும் பிச்சை போடுங்கம்மா.
ஐயா நேற்று இந்த ஆண்டி காசு கொடுத்து பிஸ்னஸ் பண்ண சொன்ன திரும்ப பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க.
என்னுடைய பிஸ்னஸே பிச்சை எடுக்கிறது தான். அதனால தான் நீங்க கொடுத்த பணத்தை வச்சு இந்த தங்கத்தை வாங்கி பிச்சை எடுத்துட்டு இருக்கேன்.
கேக்கு வேஸ்ட் பண்ணாம எல்லாத்தையும் கரெக்டாக சாப்பிட்றணும்.
நீ எருமை, ஒழுங்கா வேஸ்ட் பண்ணாம சாப்பிடணும்.
ஆ சரி, கேம் விளையாடி விளையாடி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. எக்ஸாம் வருது, ஒழுங்கா படிக்கலாம்.
வாரம் எக்ஸாம் வரப்போகுது, ஒழுங்கா படிக்கல பாரு. எப்ப பாரு கேம் ஆயிட்டு இருக்கா.
காலையிலேருந்து டிவி ஓடிட்டே இருக்கு, ஆஃப் பண்ணிடலாம்.
இருபத்தி நாலு மணி நேரமா டிவி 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 பார்த்துட்டு இருந்தா டிவி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொடு.
ஆ, பாவம் அம்மாவே எல்லா வேலையும் செய்கிறாங்க, அம்மாவுக்கு கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணலாம்.
இத்தனை வேலை நானும் பாக்குறது. ஒரு புள்ள இருக்கா, ஒரு அம்மா ஹெல்ப் பண்றான்னு இருக்காளா பாரு இவ.
சரி, நாமளே கழுவி வச்சிடலாம், அம்மாவே எவ்வளோ வேலை செய்கிறாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு போய் சிங்கில போட்டுருங்க, நானே எல்லாத்தையும் வாஷ் பண்றேன்.
தூ, நம்ம திருந்தவே கூடாது.
ஏய் நான் வர ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு. எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், அடிச்சே கொன்றுவாரு.
நான் அஞ்சு சப்ஜெக்ட்லையும் ஃபெயிலு. எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா எனக்கு கொன்னே போட்டுரும்.
பரவாயில்ல, நான் அடி வாங்கியா சைன் வாங்கிட்டு வந்துடுவேன். நீ எப்படி வாங்கிட்டு வருவ?
எப்ப பாரு போனு போனு போனு. ஒரு நாளைக்கு புக் எடுத்து படிக்கிறியா நீ? என்ன டேலண்டோ என்னவோ தத்தினி.
அம்மா, எப்ப பார்த்தாலும் எனக்கு டேலண்ட் இல்லை டேலண்ட் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்காதீங்க. முதல்ல உங்களுக்கு டேலண்ட் இருக்கா?
எனக்கு என்ன டேலண்ட் இல்ல,
அப்புறம் நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும்.
அதான் நான் செஞ்சிடுவேன்.
முதல்ல கண்ணாடி கழட்டிட்டு நான் சொல்ற இடத்துல நீங்க சைன் போடணும்.
அவ்வளவுதான், நான் கூட போடுறேன்.
இந்த சைன் போடுங்க.
எப்படி என் டேலண்ட்டு?
சூப்பர்மா. அக்கா அக்கா அக்கா, கொஞ்சம் கொழும்பு இருந்தா கொடுங்களேன்.
ஐயோ சாம்பார் பண்ணலம்மா, நாலு தக்காளி பழம் இருந்துச்சு, அறுத்து போட்டு தக்காளி சட்னி செஞ்சேன். அதையும் என் பொண்ணு தின்னுட்டா.
மம்மி பிரியாணி சூப்பரா இருந்தது. ஆமா கொஞ்சம் பிரியாணி எடுத்து வச்சிருக்கியா? யாருக்காக?
ம், போதும், போய் பிரியாணி போட்டு வந்து கொடுங்க.
ம், ம்.